MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நமது தமிழ் திரைப்படங்களில் வயலின் வித்வான் குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்கள் இசையமைத்த படங்கள் குறித்தும் அந்த இசையமைத்த படங்களின் சில சுவாரஸ்ய தகவல்கள் பற்றியும் இப்போது பார்க்கலாம். குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்கள் வயலின் வித்வான் குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்கள் முதன் முதலில் இசையமைத்த திரைப்படம் வா ராஜா வா. ஏ பி நாகராஜன் அவர்கள் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் வருடம் அந்த படம் வெளிவந்தது. அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை உலா வந்த நிலா படம் வரை இருபது படங்கள் வரை இசையமைத்திருக்கிறார் வயலின் வித்வான் குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்கள். ஏ பி நாகராஜன் அவர்கள் இயக்கத்தில் மட்டும் வா ராஜா வா, திருமலை தென்குமரி, கண்காட்சி, ராஜராஜ சோழன், காரைக்கால் அம்மையார், மேல்நாட்டு மருமகள், நவரத்தினம் ஆகிய திரைப்படங்களும் நடிகர் திலகத்திற்கு ராஜராஜ சோழன் மற்றும் மனிதனும் தெய்வமாகலாம் என்ற திரைப்படத்திற்கு இசையமைத்திருக்கிறார் குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த நவரத்தினம் திரைப்படம் ஒரு படத்திற்கு மட்டும் குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்கள் இசையமைத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் முதல் சினிமாஸ்கோப் படமாக தமிழில் முதல் சினிமாஸ்கோப் படமாக வெளிவந்த ராஜராஜ சோழன் திரைப்படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மற்றும் நடிகர் முத்துராமன் அவர்களை வசன பாடல வசன பாடலாக பாட வைத்தவர் குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்கள். அந்த ராஜராஜ சோழன் திரைப்படத்தில் சிவாஜி கணேசன், நடிகர் Muthuraman, T R Mahalingam, Sirkazhi Govindarajan, S Varalakshmi, L R Eswari, P Susheela, P Radha, S P Balasubrahmanyam, M R Vijaya ஆகியோர் பாடல்களை பாடியிருக்கிறார்கள். அதே போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்த தேவரின் தெய்வம் என்ற திரைப்படத்தில் Sirkazhi Govindarajan, T M Soundararajan, Madurai Somu, Pithukuli Murugadoss, Bangalore Ramanibai, Soolamangalam சகோதரிகள், ராதா ஜெயலட்சுமி ஆகியோர் ஒருங்கிணைப்பாய் இத்துணை கலைஞர்களையும் இத்துணை பாடகர்களையும் பாட வைத்த பெருமை குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்களுக்கு உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு வெளிவந்த திருமலை தென்குமரி திரைப்படத்திற்காக சிறந்த இசையமைப்பாளர்களுக்கான தமிழ்நாடு மாநில திரைப்பட விருது பெற்றவர் குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்கள். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் வெளிவந்த தோடிராகம் என்ற படம் இவரது தயாரிப்பில் வெளிவந்த படமாகும். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு the Indian Fine Arts Society வழங்கிய சங்கீத கலாசிகமணி விருதையும் பெற்றிருக்கிறார் குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்கள்.
சரி நேயர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வெளிவந்த தேவரின் தெய்வம் என்ற திரைப்படத்தில் குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்களுக்கும் கவிஞர் கண்ணதாசனுக்கும் ஏற்பட்ட ஒரு சுவாரஸ்யமான சவால் பற்றி இப்போது பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வெளிவந்த தெய்வம் திரைப்படத்தில் கவிஞர் கண்ணதாசன் எழுத மதுரை சோமு அவர்கள் பாடிய மருதமலை மாமுனியே முருகையா பாடல் மிகவும் பிரபலமான பாடலாகும். இந்த பாடல் உருவான சுவாரஸ்யத்தை இப்போது பார்க்கலாம். வயலின் வித்வான் குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்கள் வயலினில் மெட்டு வாசிக்க அதற்கு ஏற்ப கண்ணதாசன் பாடல் வரிகளை எழுதியிருப்பார். குன்னக்குடி வைத்தியநாதன் கூறுகிறார், நான் எனது வயலினில் எப்படி டியூன், அதாவது மெட்டு போட்டாலும் அதற்கு ஏற்ப உங்களால் எழுத முடியுமா, பாடல்கள் எழுத முடியுமா என்று குன்னக்குடியார் சவால் விட அதை ஏற்று கண்ணதாசன் பாடலை எழுதினார். அந்த கடினமான வயலின் மீட்டலில் கவிஞர் கண்ணதாசன் எழுதிய வரிகள்: சக்தி திருமகன் முத்துக்குமரனை மறவேன் நான் மறவேன், பக்தி கடல் என பக்தி பெருகிட வருவேன் நான் வருவேன், சக்தி திருமகன் முத்துக்குமரனை மறவேன் நான் மறவேன், பரமனின் திருமகனே அழகிய தமிழ் மகனே, பரமனின் திருமகனே அழகிய தமிழ் மகனே, அதிபதியே குருபரனே அருணிதியே சரவணனே, அதிபதியே குருபரனே அருணிதியே சரவணனே. ஒரு கட்டத்தில் கவிஞர் கண்ணதாசன் அவர்களை திணறடிக்க வேண்டும் என்பதற்காக குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்கள் தனது வயலினில் நிச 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 என்று கஷ்டமான டியூன் போட்டார். கவிஞர் கண்ணதாசன் அவர்களும் சற்றும் சளைக்காமல் அதற்கு பனியது மலையது நதியது கடலது சகலமும் உனதும் கருணையில் எழுவது, பனியது மலையது நதியது கடலது சகலமும் உனதும் கருணையில் எழுவது, வருவாய் குகனே வேலையா மருதமலை மருதமலை முருக. சபாஸ் கவிஞரே. மேலும் எண்களால் முருகனை பாடுங்கள் பார்க்கலாம், ஒரு மூன்று எண்களால் பாடுங்கள் பார்க்கலாம் என்றார். உடனே கவிஞரும் அஞ்சுதல் நிலை மாறி ஆறுதல் உருவாக ஏழு பிறப்பிலும் உனை எட்டுவேன, அஞ்சுதல் நிலை மாறி ஆறுதல் உருவாக ஏழு பிறப்பிலும் உனை எட்டுவேன் முருக.
கவிஞரின் அசாத்திய திறமை கண்டு மெய்சிலிர்த்த குன்னக்குடியார், ஐயா என்னை விட்டுடுங்க என்று தமாசாக கூறி கவிஞரை கட்டி அணைத்தார். வெகு சுவாரஸ்யமாக ரசித்தார், வெகுவாக பாராட்டினார். இந்த தகவலை குன்னக்குடியாரே கூறியிருந்தார். சரி நேயர்களே, பிடித்திருந்தது தானே? பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, லைக் இட்டு தங்கள் கமெண்ட் இடுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.